ரமா, ஒரு உயிருக்கு ஆபத்துன்னா அது எல்லாத்தை விட முக்கியம். அது மட்டும் இல்ல, யாருக்கு நன்றி அவசியம்.
அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைய தினம் இந்த வீடியோவிலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பொன்னான வசனங்கள் எல்லாம் தொகுத்து ஒரு தொகுப்பாக இங்கே பார்க்கவிருக்கின்றோம். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது பெரிதல்ல, அவன் எப்படி வாழ்ந்தான் என்று அறிவதுதான் முக்கியம் இங்கே என்று முழங்கியவர். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற கொள்கையை தனது உயிர் மூச்சாக கொண்டு கடமையாற்றியவர்.
குழம்பிய குட்டையில் முகம் தெரியாது, குழப்பமான உள்ளத்தில் நியாயம் தெரியாது.
சமூக சிந்தனை, நீதி, நேர்மை, தியாகம் போன்றவற்றை வலியுறுத்தியும் சமுதாய மறுமலர்ச்சி, வாழ்வியல் தத்துவங்களை மக்களுக்கு எடுத்துரைக்கின்ற வகையிலே சினிமாவை தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தி ஒரு நல்லதொரு சமுதாயத்தை, நல்லதொரு புதிய பூமியை அமைக்கின்ற வகையிலே தான் தன்னுடைய வசனங்கள் எல்லாம் அவர் பேசியிருப்பார். அதிலே குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில வசனங்களை எல்லாம் தொகுத்து இங்கே யூடியூப் ஷார்ட்ஸ்களாக ஏற்கனவே வெளியிட்டுள்ளோம். அதனை தொகுத்து வழங்குவதில் நாங்கள் உண்மையிலேயே பெருமை கொள்கின்றோம். வாருங்கள், அந்த வீடியோ சென்று பார்க்கலாம்.
நான் வெளியே போறதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்ல ஆசைப்படுறேன். உங்களுக்கு என் மேல் நம்பிக்கை இல்லை, ஆனா சத்தியத்தின் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அந்த சத்தியம் சில சமயம் தூங்கும், ஆனா என்னைக்குமே செத்துறாது. ரொம்ப நன்றி, வர்றேன், வணக்கம்.
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
தோல்வியே அறியாதவன் நான்.
தோல்வியை எதிரிக்கு பரிசளித்தே பழகியவன் நான்.
நாவை அடக்கு, நானும் தலைவன்.
உங்கள் நடத்தை அப்படி இல்லையே. பிறர் உழைந்தால் தான் நாம் வாழ முடியும் என்ற நிலையில் நாம் இல்லை. தோற்றவர்களை மேலும் அவமானப்படுத்துவது நமது பண்பு கழகல்ல. பட்டயங்களை எடுத்து கொடுத்து விடுங்கள். அமைதியாக கலைந்து செல்லுங்கள்.
எலெக்ஷன் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வருது?
மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையும் வருது, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவையும் வருது.
பசி எத்தனை வேளை வருது?
ஒரு நாளைக்கு மூணு வேளை வருது.
மூணு வேளை வருதா? ஆமா, அந்த ஓட்டுக்கு எவ்வளவு பணம் கொடுப்பாங்க?
அஞ்சு கொடுப்பாங்க, பத்து கூட கொடுப்பாங்க.
சரி, பத்து ரூபாய் கொடுக்காங்க வச்சுக்க, எத்தனை வேளை சாப்பாட்டுக்கு அது உதவும்?
ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஆகுங்க.
அப்புறம் வருஷம் பூரா என்ன பண்ண போறேன்? பசியை தீக்கிறவங்களுக்காக பத்து ஓட்டு போடுங்க.
தனக்கு பலம் இருந்தும் எதிரி உள்ள வன்முறைகளை எவனால் தாங்கிக் கொள்ள முடியுமோ அவனால் தான் அவனுடைய லட்சியத்தை வெற்றி பெற முடியும். இது அண்ணாவின் பொன்மொழி.
பேசாதே,
பிடியுங்கள் இவனை.
அதுதான் நடக்காது. பெண்களிடம் வீரம் பேசும் இந்த வேடிகளா என்னை பிடிப்பது? அதிகார போதையிலே அத்துமீறி நடக்கும் இருமாப்புக்காரியே, மக்களை மாக்களாக மதிக்கும் உன் மமதைக்கு மருந்து கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன்.
ஐயா, கண்ணும் காசும் உள்ளவங்க ஏழைகள் மேல் இரக்கம் காட்டினா இப்படிப்பட்ட கொடுமையெல்லாம் நடக்காது.
மரியாதையாக பேசு.
மரியாதை? ஆளப்படுபவர்களை ஆட்டு மந்தைகளாக நடத்தும் ஓநாய்களுக்கா மரியாதை?
அறநெறியற்றவர்களாய் ஆட்சி முறை தவறியவர்களாய் நீங்கள் இருக்கும் வரையில் மக்கள் அகராதியில் மரியாதை என்ற சொல்லையே பார்க்க முடியாது.
வாய்க்கு வந்தபடி பேசுகிறான், வேடிக்கையா பார்க்கிறீர்கள்.
பின்னென்ன வாழையா வீசுவார்கள்?
உங்களுக்கு மானம் இல்லை.
உங்கள் அரண்மனை சோற்றுக்கு அது கிடையாது.
உங்களுக்கு தெய்வ பக்தி உண்டா?
இந்த ஓ போறேனே.
கோயிலுக்கு போற பழக்கம்? உங்க குலதெய்வம் என்ன?
என்ன பெத்த எங்க அம்மா தாங்க.
இந்த பங்களா யாருக்கு சொந்தம்?
ஒரு புண்ணியவானுக்கு சொந்தம். அனாவசியமா அவர் ஏன் இப்ப இழுக்கிற?
இழுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இங்க யாரா இருக்காங்க?
கண்டவன்லாம் இருக்காங்க, உன்னையும் சேர்த்து.
ம், இந்த கண்டவங்க எல்லாம் குடுக்கறாங்களா வாடகை, அது அந்த புண்ணியவாங்கிட்ட போய் சேருதா?
அஸ்திவாரத்தையும் அசைக்கிறான்.
குமரி, உன்னால இந்த ஆளை அசைக்கவே முடியாது.
என்ன மட்டும் இல்லம்மா, கடமையை செய்யற யாரையும் யாராலையும் அசைக்கவே முடியாது. ஆமா.
என்ன சார் நீங்க, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னா பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். நீங்க நீங்க தான், நான் நான் தான். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டது மாதிரி நானும் உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன புரிஞ்சுக்கிட்ட?
உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, என்கிட்ட கொஞ்சம் கூட பணம் இல்லை. நீங்க கொடுக்கலாம், நான் வாங்கிக்கலாம்.
இந்த சோதனை நீ வெற்றி பெற்றுட்டா முடிவான வெற்றி நமக்கு தான். போங்க, போய் வாங்க.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.